தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் போட்டிருக்கும் உத்தரவு தான் தற்போது இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. தமிழ் சினிமா உலகிலே என்றென்றும் தளபதியாக திகழ்ந்து கொண்டிருப்பது தான் தளபதி விஜய். பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இவர் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். இவருடைய நடிப்பில் வெளிவந்த பல படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்திருக்குது. இவருக்கு தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் நடிகர் விஜய்க்கு நாளை 50வது பிறந்த நாள். இதை கொண்டாட ரசிகர்கள் பலருமே ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறாங்க. இதை சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கொண்டாட பல திட்டங்களை நிர்வாகிகளும் ரசிகர்களும் போட்டிருக்காங்க. அந்த வகையில் கடந்த வாரத்தில் இருந்தே விஜயின் பெயரில் சோசியல் மீடியாவில் ஹேஷ்டேக் உருவாக்கப்பட்டு ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. மேலும் விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு விஜய் நடிப்பில் வெளிவந்து சூப்பர் ஹிட் கொடுத்த 5 திரைப்படங்களை இன்று ரீரிலீஸ் செய்கிறாங்க. அந்த வகையில் பகவதி, போக்கிரி, துப்பாக்கி, மாஸ்டர், அழகிய தமிழ் மகன் ஆகிய 5 படங்கள் தான் வெளியாகிருக்கிறது. இதில் மாஸ்டர் படத்தை உலகம் முழுவதும் ரீரிலீஸ் செய்து வந்துட்டு இருக்காங்க. இதனால் சோசியல் மீடியாவில் விஜய் குறித்த செய்திகள் அதிகமாக வைரலாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தன் கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் போட்ட உத்தரவு குறித்து புஸ்ஸி ஆனந்த் போட்டிருக்கும் பதிவு தான் தற்போது இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு தலைவர் ஆக்டர் விஜய், அதாவது அவரோட உத்தரவு என்னன்னா, தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்த்து கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெறுவோரின் குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நேரடியாக சென்று உடனே வழங்கிட அனைத்து வித மக்களுக்குமே சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி சொன்ன விஷயங்கள் சமூக வலைத்தளம் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. தலைவர் அவர்களின் உத்தரவின்படி கழக நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட தேவையான உதவிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து 34க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கும் சம்பவம் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையே புரட்டி போட்டிருக்கிறது. சில பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. இருந்தாலுமே மருத்துவர்கள் பல பேர் இறக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதில் மெத்தனால் கலந்த சாராயத்தை குடித்ததனால் தான் இந்த உயிரிழப்புக்கு காரணம் சொல்லி முதற்கட்ட விசாரணை தெரிய வந்திருக்கு. மேலும் காவல்துறை பொறுப்பில்லாமல் இருந்ததால் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்குதாம். இதனால் 10க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்களாம். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு. பின் இறந்தவரின் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்காரு. கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறாரு. மேலும் நாளை விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு கோட் படத்திலிருந்து சின்ன சின்ன கண்கள் என்ற இரண்டாம் பாடல் வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் கலக்கிட்டு இருக்கார் நம்ம தளபதி விஜய். அவரோட பிறந்தநாள் எப்பவுமே வருஷ வருஷம் சிறப்பாக கொண்டாடப்படும். அதையே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மக்களுக்காக இறங்கணும் அப்படின்னு களத்தில் இறங்கின தளபதி விஜய்க்கு ஆதரவாக பல பேர் இருக்காங்க. அவரோட ஆதரவே அவருடைய எதிர்கால வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு ஊந்துகோலாக இருக்கும்னு சொல்லி இது மூலியமாக நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜயோட படத்தை ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணியிருந்தாலுமே இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் எல்லாருக்குமே கஷ்டத்தை கொடுத்துன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.